Hello friends, cabin crew Emirates குரூப்புக்கு வந்து ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருந்தாங்களுக்கு வந்து இன்வைட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதை எப்படி இன்வைட் பண்ணிக்கிறாங்க சொல்லி இந்த அவங்களோட பேஜ்லேயே போட்டுக்கிறாங்க என்னென்ன மாதிரின்னு சொல்லி போட்டு. நான் டேரெக்டாக கேபின் க்ரூ, அதாவது Emirates குரூப் ஆஃப் கரியருக்கு டேரெக்டாக போகிறேன். அதில் பாருங்கள், கீழே இருக்குது பாருங்கள். Experience the world as part of your career, view recruitment ஈவெண்ட்ஸை கொடுக்குறேன். ரைட், ஈவெண்ட்ஸ் வந்து ஸ்ரீலங்கா நடக்குது. ஆல்ரெடி இன்வைட் பண்ணாங்களுக்கு தான் இந்த இன்டர்வியூ நடக்குது. அதாவது candidate are required to complete an application online to be selected for our invitation only recruitment events. அதாவது இவங்களோட ஈவெண்ட்டுக்கு வந்து ரிக் ஈவெண்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு செலக்ட் ஆனாக்கள் மட்டும்தான் இவங்க வந்து இன்வைட் பண்ணிக்கிறாங்க. இது வந்து நான் ஒரு டூ வீக்ஸுக்கு த்ரீ வீக்ஸுக்கு முதல்ல வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் வந்து இது அப்ளை பண்ண சொல்லி. அதுக்கு அப்ளை பண்ணி அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணி, அதாவது இன்வைட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இதுக்கு வந்து நீங்கள் போகலும். ஃபீமேலுடைய ட்ரெஸ் கோட்ஸ், ஃபீமேலுடைய அந்த ஹேர் ஸ்டைல் எல்லாமே போட்டிருக்கிறாங்க பாருங்கள். அடுத்தது மேலுக்குரிய ட்ரெஸ் கோட் அந்த மாதிரி அதையும் போட்டுக்கிறாங்க. இதில் வந்து ஸ்டெப் ஒன் எப்படி ஃபேஸ் பண்ணணும், ஸ்டெப் ஒன் என்ன மாதிரி introduction experience, step two safety and emergency, step three group medical training, step four security training, step five Emirates hospitality experience, step six, step seven, இப்படி நிறைய இந்த ஃபீல்டு இருக்குது. ஸோ டோட்டலாக கிட்டத்தட்ட நினைக்க மாட்டுக்கு பதினஞ்சு, பதினேழு, பத்தொம்பது, இருபத்தி நாலு, இருபத்தி நாலு, பதிமூணு, முப்பத்தேழு, நாற்பது, ஃபோர்ட்டி டேஸ், ஒரு ஃபோர்ட்டி டேஸ் மாதிரி ட்ரைனிங் இருக்குது. ஸோ இன்வைட் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் மறக்காமல் போய்த்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.